கொஞ்சம் சென்டரில் நிற்க சொல்லிடலாமா? அடுத்து பேனர் வரல.
பேனரா?
பேனர்.
போங்க, தயவு செஞ்சு போங்க.
மாவட்டம் பள்ளிக்கல்வியின் சார்பாக பள்ளி மாணவ மாணவியருக்கான வேலையில்லா உதவிகள் வழங்கும் விழாவிற்கு வருகிறது. ராசிபுரம் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளையும் இப்பள்ளியின் ஆசிரியர் பெருமக்கள், மக்கள் தொடர்பு நாமக்கல் மாவட்ட மக்கள் தொடர்பு உதவி அலுவலர், தலைமை ஆசிரியர் பெருமக்கள், இந்த நூற்றாண்டு கடந்த பள்ளியில் இலக்கை 100% எட்டும் இந்த நிகழ்வு நாட்களில் 100% இலக்கை எட்டியுள்ளது மிக மிக குறிப்பிடத்தக்க ஒன்று. மாவட்டம் முழுமைக்கும் வாழ்த்துரை வழங்கக்கூடிய ராசிபுரம் நகர்மன்ற தலைவர் அவர்களையும் இப்பள்ளியின் நாமக்கல் மாவட்டம் பள்ளிக்கல்வியின் சார்பாக பள்ளி மாணவ மாணவியருக்கான வேலையில்லா உதவிகள் வழங்கும் விழாவிற்கு வருகை.
மற்றும் இந்த அரசு பள்ளியை சார்ந்த முதல்வர்கள், மரியாதைக்குரிய திராவிட மாடலில் எந்த அளவுக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்துட்டு இருக்கிறோம், நம்ம முதலமைச்சர் அவர்கள் எவ்வளோ பெரிய புரட்சி கல்வியில செய்திருக்கிறார், எல்லாத்தையும் விளக்கி பேசினார்கள். கல்விகளிலையும் 7.5% மூலியமாக சேர்க்கப்பட்டுள்ள மாணவர்கள் இவ்வளவு ஒருத்தவர் இன்னும் மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை உருவாக்கி அதுல அரசு பள்ளிகள் அடிப்படை வசதிகள் எல்லாத்தையும், வகுப்பறைகளா இருக்கட்டும், அங்க இருக்கிற கழிப்பிட வசதிகளாக இருக்கட்டும், அதற்குன்னு தனியாக நிதி ஒதுக்கீடு செய்து அது எல்லாத்தையும் மேம்படுத்துறதுக்காக ஒரு புதிய திட்டத்தை வகுத்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு கோவிட் டைம்ல யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு ஸ்கூலை விட்டு எப்போ வீட்டுக்கு போகணுங்கிற எண்ணம் தான் இருக்கும். ஆனா சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்கீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள். அதுல யார் இந்த அளவுக்கு சிறப்பா சொல்லி கொடுத்த வாரியார் யாரு, யாராச்சும் ஒருத்தங்களை சொல்லுங்கன்னு போது 7.5% பிஇ மெக்கானிக்கல் அண்ணா யூனிவர்சிட்டியில தேர்ச்சி பெற்றிருக்கிறார். ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர். ஏன்?